Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் காமாட்சி சுப்பிரமணியம்னு பேர். ஆனால் எல்லோரும் என்ன காமாட்சி பாட்டின்னு கூப்பிடுவா. எனக்கு தொண்ணூத்தெட்டு வயசாகுது. I am a super senior citizen. எனக்கு வந்து நம்ம மாதிரி சூப்பர் senior citizen தான் இப்போ ஜாஸ்தி இருக்கா. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நாம் தான் மெஜாரிட்டியாக இருப்போம். மிடில் ஏஜ்னாக்கா it will be about sixty seven sixty or sixty five. So நமக்கு வந்து என்னென்ன வேணுங்கிறத பற்றி கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்படுறேன். முதலாவதாக நமக்கு ஒரு வெளியில் போகிறதுக்கு ஒரு வசதி இல்லை. பேமெண்ட்டெல்லாம் கடை வச்சிருக்கா, ஒருத்தருக்கு நமக்கு நடக்கிறதுக்கே இடம் இல்லை. இன்ஃபேக்ட் என்ன ஒரு தடவை ஒரு ஆஃபீஸர் சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி பாட்டி நீ உங்களுக்காக பார்க்கெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம், சீட்டெல்லாம் போட்டிருக்கோம், இதில் கைப்பிடியெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னார். நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம் சார், ஹெலிகாப்டருக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேளா அப்படின்னு கேட்டேன். அவர் சிரிச்சார். ஏன்னா எப்படி நாங்கள் நீங்கள் பார்க்கெல்லாம் போட்டேல் நாங்கள் எப்படி அங்கே போய் சேர்றது, எங்களுக்கு நடபாதை கிடையாது. அனதர் திங், இப்போ எங்களுக்கு ஒரு வெளியில் போகிறதுன்னா கூட ஒரு ரோடு வசதி இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, தனியாக போக முடியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு துணை வேண்டியிருக்கு. இதெல்லாம் யோசித்தா நமக்கு ரொம்ப பல வித கஷ்டத்துலலாம் இருக்கும். அதெல்லாம் கவர்மெண்ட்கிட்ட சொல்லி சரி பண்ணணும் அப்படின்னுட்டு எனக்கு ஒரு ஆசை. இப்போது சமீபத்தில் நமக்கு ஒரு வெள்ளம் வந்தது. அதை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் ஒன்று இருந்தது, இப்போ ரெண்டாவது தடவை. எனக்கு அதை பற்றி சொல்லி சொல்லணுன்ட்டு ஒரு ஆசை. என்னென்னா, முதல் தடவை வந்திருக்கச்சே ஒரு மூணு நம்பர் ஃபோன் பண்ணினேன், எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தது, அதை எடுத்து ஃபோன் பண்ணேன். நீங்கள் இருக்கிற எங்களுக்கு இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியல அப்படின்னு வச்சுட்டோம். இதுதான் அவள் பண்ணது. ரெண்டாவது, இந்த வருஷம் நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தேன், சூப்பர் சீனியர் சிட்டிசன்னா நாங்கள்லாம் வல்லரபிள், எங்களுக்கு எப்போ ஒரு அட்டாக் வரும், எப்போ ஒரு எமர்ஜென்சி வரும்னு தெரியாது, தயாராக இருக்கணும். அதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் எல்லாம் வச்சு அந்த வாலண்டியர்ஸ்க்கு தான் நாங்கள் எங்களுக்கு நம்பர் கொடுக்கணும், எங்கள் நம்பர் அவள்கிட்ட கொடுத்து இதெல்லாம் பண்ணோம். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷமும் ஒன்றுமே பண்ணலை. ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த விஷயம். ஃபோனே கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது என்ன பண்ணால் எனக்கு நிஜமாகவே ரொம்ப கோபம் வருது கவர்மெண்ட் கிட்டக்க. எங்களுக்கெல்லாம் சர்டன் ரைட்ஸ் இருக்குது. அது சரி, எங்களுக்கு வந்து நடபாதை வேணும், நடக்கிறதுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு போகணும், அது எல்லாம் வசதி எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன். எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப இது வெரி இம்பார்ட்டண்ட். அண்ட் this இனிமேல் நம்ம மெஜாரிட்டி நாங்கள் தான், whether you like it or not, நாங்கள் தான் மெஜாரிட்டி. எங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் இது கார்பரேஷனோ கவர்மெண்ட்டோ should do it. அதுக்கு வந்து ஒரு வழி பண்ணணும். அடுத்தது நமக்கு பாதுகாப்புக்கு போலீஸு நல்லா எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப நல்லா தான் இருக்காங்க, நல்லா பேசுகிறாங்க. இங்கே வந்து எங்கள் பக்கத்து வீ பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, சத்தம் தாங்கலை.
ராத்திரியும் படுத்துக்க முடியல, பகல்லையும் படுத்துக்க முடியல, ராத்திரியும் அணைக்கிறது இல்லை. ஸோ கேட்டாக்க ஒருத்தர் சொல்கிறார், அம்மா பாட்டி நீங்கள் நாலு மணிக்கே தூங்கிடுங்கோ அப்படின்னார். அதுக்குள்ளே இன்னொருத்தர், பாட்டி நீங்கள் ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட்டும் போட்டு விடுங்கோ. This is what they said. இது மாதிரி தான் பேசுவாளா போலீஸு? அண்ட் நான் கம்ப்ளைண்ட் பண்ணாக்க ஏழு மணிக்கு வரான், என்னத்து பிரயோஜனம், நடுராத்திரியில் வந்து தான் பார்க்கணும். ஆனால் எல்லாருக்குமே தெரியுமே, உங்களுக்கெல்லாம் தெரியும் என்னத்தினால இந்த மாதிரி நடக்கிறதுன்னுட்டு தெரியும். இதை வந்து கண்டிப்பாக சரியாக பண்ணி ஆகணும். எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும். சில சமயம் பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குது. We don't have police protection. எங்களுக்கு எப்படி இருக்கணும்னாக்க, ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டுட்டு போலீஸ்காரர் ஒருத்தர் போனான்னாக்க எங்களுக்கு என்ன தோணணும்? அப்பா நல்ல வேளை ஒரு போலீஸ்காரர் இருக்கார், நமக்கு க பயமே இல்லை. அவருக்கு ப திருடனுக்கு என்ன தோணணும்? ஐயோ போலீஸ் இருக்கா, நம்ம இங்கே வரக்கூடாதுன்னு தோணும். ஆனால் இது ரெண்டும் நடக்கலை. என்ன எனக்கு ரிக்வெஸ்ட் என்னன்னாக்க, போலீஸ் வந்து இந்த பெட்ரோல் வண்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து எங்களெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு யார் யார் என்னன்னு பார்த்துன்னு போனாக்க எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும், ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம் நாங்கள்லாம். அடுத்ததாக இந்த ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறோம், உடம்பு சரியில்லைன்னு போனாக்க முதல்ல போவச்சே ஒரு பயத்தோடு தான் போயின்னு இருக்கோம். அங்கே போனால் நமக்கு எந்த ரூமு, எங்கே போகணும், யார்கிட்ட போகணும், எது பண்ணணும் ஒன்றுமே தெரியாது. அதை கைட் பண்ணுறதுக்கும் ஒத்துமே இல்லை. அது மாதிரி அதுக்கு சீனியர் சிட்டிசன்ஸுக்குன்னு ஒரு டெஸ்க் வச்சு எங்கே எங்கே போகணும், எப்படி இப்படி போகணும்னு கைட் பண்ணுறதுக்கு அது ஒரு இது பண்ணி ஆகணும். அது அது ரொம்ப முக்கியம். அது ஏன்னா கை எங்களுக்கு கையை பிடிச்சம்மா இந்த இந்த இடத்துக்கு போகணுமா, இந்த ரூமுக்கு போகணும், நீங்கள் இங்கே போங்கோ அப்படின்னு சொல்லணும். அது அது ரொம்ப வேணும். அண்டு இன்சிடென்ட்லி எல்லாரும் எல்லாரும் நம்ம நாளைக்கு எல்லாம் சின்ன இன்னைக்கு முப்பது வயசு நாற்பது வயசு இருக்கிறவா கூட இன்னும் கொஞ்சம் வயசுக்கு வயசாகிடும், எங்கள் மாதிரி வயசுக்கு வருவேன். அதனால எங்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா சில சமயம் ரெண்டு தடவை கொஸ்டின் கேட்பா, ரெண்டு மூணு தடவை கேட்பா, அதுக்கெல்லாம் அழுத்துக்க கூடாது. எங்களை வந்து ஒரு இதுவோடு தான் ட்ரீட் பண்ணணும். அதெல்லாம் நாங்கள் சின்னவாள்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ நான் எங்களுக்கு எனக்கெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, எல்லா இடத்துக்கும் போகணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் அந்த அந்த போக்குவரத்து டிரான்ஸ் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆட்டோ ஆகட்டும், டாக்ஸி ஆகட்டும், ஏதோ நம்ம பேசினோம் கூப்பிட்டோம் வந்தோம் அந்த மாதிரி இல்லை. வெளியில் போச்சு ஐயோ இவாளை போய் இவாள்கிட்ட சண்டை பண்ணணுமே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாமல் வருத்தப்பட்டுன்னு தான் போவேன் இருக்கு. அது கரெக்டாக நம்ம எத்தனை மீட்டரோ அதெல்லாம் பார்த்து போட்டு சரி பண்ணி அதெல்லாம் வந்த நாள் அந்த நாள் வந்து நாள்னு தோன்றுறது எனக்கு. அந்த மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. எங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு இன்னொன்று சில சமயம் துணைக்கு ஒருத்தர் இருக்க மாட்டா. இப்போ நான் என்ன தொண்ணூத்தெட்டு வயசானாலும் நான் எனக்கு தொடை இருந்தாக்க இன்னும் கான்ஃபிடென்ஸாக கான்ஃபிடென்ட்டாக போக முடியும். அதுக்கு சில ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, உதவின்னு இருக்குது, அது மாதிரி நிறைய பேர் இருக்கா. அதுக்கு அது மாதிரி இன்னும் நிறையா இருந்து எங்களெல்லாம் அழைச்சின்னு போகிறதுக்கு கொஞ்சம் ஏற்ப ஏதாவது பண்ணினா நல்லா இருக்கும். அதை பற்றி யோசிக்கணும். இன்னொன்று என்ன சில பேர் சொன்னாங்க, கடைக்கு இடைக்கு போனால் கூட அது ஒரு வயசானவன் வந்திருக்காளே அப்படின்னுட்டு ஒரு ஒதுங்கிறதுல நம்மளை தள்ளிட்டு பில்லு போடுறா, அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எனக்கு என்னோட சஜஷன் என்னென்னா, சீனியர் சிட்டிசன்ஸ்க்குன்னு ஒரு ஒரு இடம் வச்சிடணும் எல்லா சூப்பர் பஜார்லேயும். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தனியாக வச்சு எங்களுக்கு ஏறி அந்த படி ஏரியெல்லாம் போகிறதுக்கு சரியாக புழியெல்லாம் போட்டு சரியாக அந்த மாதிரி எங்களுக்கு வசதியாக வச்சு அங்கே ஒருத்தர் இருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்து எங்களுக்கு கைட் பண்ணணும். இங்கே அப்பளம் வாங்கணும்னா இங்கே போங்க, அது வாங்க எடுத்துக்கணும், அந்த மாதிரி வேணும் எங்களுக்கு. சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தனி section. In fact I would even suggest தனியாக எங்களுக்குன்னு தனி மார்க்கெட்டு, சூப்பர் சிட்டிசன்ஸ் மார்க்கெட்டு, அந்த மாதிரி வேணும். அது ஒன்று பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னாக்க, எனக்கு இப்போ தொண்ணூத்தெட்டு வயசாகுது, இன்னுமே வரவாள்லாம் இன்னும் நூறு நூற்றி பத்து நூற்றி இருபதுக்கெல்லாம் இருக்க போ இருப்பேன் நீங்கள்லாம். நானே எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், I don't want to leave the world in a hurry. நிறையா இருக்குது செய்யறதுக்கு பண்ணுறதுக்கு எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து சரியாக எல்லாம் கொஞ்சம் வசதிகள்லாம் பண்ணி கொடுத்தாக்க ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும். அது எல்லாரும் சேர்ந்து பண்ணுவேளா?